மெய்யன்பர்களே, நண்பர்களே, உறவினர்களே, கண்ணப்பனார் குரு பூஜையிலே கலந்து கொள்வதற்காக சென்றோம். கண்ணப்பனார் குரு பூஜை காளஹஸ்தியிலே இருக்கிற கண்ணப்பருக்கு நிகரான ஒரு கோயில் கொடூர் என்ற என்னுடைய பாட்டி ஊரிலே இருக்கிறது. இப்பொழுது ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டி முடிக்கப்பட்ட அந்த கோயில் சிவலிங்கம் உண்டான வரலாறு, அங்கிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவிலே உள்ள துரபதி அம்மன் கோயில் 500 ஆண்டுகள் பழமையானது. அந்த கோயில் மூல அஸ்திவாரத்திலே அந்த கல் கிடைக்கப்பெற்றது. இது வைத்து பார்த்து இங்கே சிவன் கோயில் இருந்து அடையாளம் இருக்கிறது என்று சொல்லி தேடிய பொழுது சிவலிங்கம் ஒரு வயல்வெளியிலே கிடைத்தது. அந்த சிவலிங்கத்தை பற்றி இப்போது சிந்திக்க இருக்கிறோம். அந்த கோயிலுக்கு போயிருக்கிறோம். இந்த கோயில் வரலாறு யாருக்காவது தெரியுமா? இந்த கோயில் வரலாறு யாருக்காவது தெரியுமா? இந்த கோயில் வந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னால சிவலிங்கம் கிடைக்கப்பட்டது. இங்க கோயில் இருந்தது. அதுக்கு உண்டான எவிடன்ஸ் என்னன்னா திரௌபதி அம்மன் கோயில். அது நீங்க டைம் பண்ணா போய் பார்க்கலாம். அங்க கல்வெட்டு இருக்குது. கண்ணப்பனாருடைய சிவலிங்கம் இருக்குது பாருங்க காலத்துல, அதே ஈக்குவல் சிவலிங்கம் இது. அங்க அந்த கல்வெட்டு இருக்குது. ஏன் இன்னைக்கு அந்த தேர்ந்தெடுத்தோம்னா, நாங்க எப்பயுமே அங்கேயே முடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு வந்து கண்ணப்பனார் குரு பூஜை. இன்னைக்கு காளஹஸ்திக்கு கண்ணு கொடுத்தாரு கண்ணப்பனார் காளஹஸ்தி. அந்த குரு பூஜை இன்னைக்கு என்னை யார்ட்டையும் சொல்லாம இருந்தேன். கடைசி 3 நாள் இருந்து எல்லாத்தையுமே சொன்னேன். அந்த நாளை நம்ம வச்சதால அந்த குரு பூஜை பண்ணது அது பாருங்க, போட்டோ வச்சு கண்ணப்பனார் குரு பூஜை இன்னைக்கு பண்ணாங்க. முத முத இந்த கோயில்ல கண்ணப்பனார் குரு பூஜை பண்ணியிருக்காங்க. இது காளஹஸ்தி நிகரான ஆலயம் என்பது அரசாங்கத்துடைய உத்தரவு. ஏன்னாக்கா இங்க வந்து பால் ஊத்துனா நீல நிறமா மாறும். பியூர் பசும்பாலை வாங்கிட்டு வந்து ஊத்துனீங்கன்னா இந்த சிவலிங்கத்தை நீல நிறமா மாறும். இதை வந்து எங்க மாமா விஞ்ஞானம் அது போட்டோ இருக்கு பாருங்க. அவர் ஆண் பாக்கம். அவர் வந்து அவர் ஊத்துக்குள்ள எல்லாருமே பசங்க செல்லு எடுத்தாங்க. செல்லு எடுத்து வீட்டுல போய் அவர் டிவியில பார்க்கக்குள்ள நீல நிறமா வந்தது. அவர் ஆச்சரியப்பட்டு அதன் பிறகு எல்லா தொலைக்காட்சி வந்து எடுத்தாங்க. ஜெயா டிவி, தந்தி டிவி எல்லாம் எடுத்து அதன் பிறகு அவர் திமுக, தீவிர திமுக இருந்தவர், கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தவர். ஆட்டோமேட்டிக்கா அவர் இறைவன் வந்து ஆற்றலை கொடுத்தார். என் வாழ்க்கையிலே அவர் ரொம்ப சின்ன வயசுல இருந்து தமிழை படிக்க சொன்னாரு. அதன் பிறகு ஆன்மீகத்தை படிக்க சொன்னார். அது அடுத்தது இந்த சிவலிங்கத்துக்கு உண்டான பலன், நீங்க காளஹஸ்திக்கு போக முடியாதவங்க இங்க போகலாம். அதே போல எல்லாரும் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, விளக்கு ஏற்றிருக்காங்களா? நாலே நாலு வரிதான் வீட்டுல ஏத்தக்குள்ள. இல்லக விளக்குது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயேன்னு சொன்னாலே நம்ம வீடு வந்து பிரகாசமா இருக்கும். வீடு இருட்டா இருக்கிறதுக்கு நாம வந்து விளக்கு ஏத்துறோம். உள்ளக்கிற இருட்டு வெளியாகனா நமச்சிவாயன்னு சொல்லணும். நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நம நமச்சிவாய சொல்ல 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 அது மூச்சு பயிற்சி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அது ஒரு மூச்சு பயிற்சி தான். இதெல்லாம் முன்னோர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வகுத்து வச்சுக்கிறாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி துறை வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி 1400 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த சிவலிங்கம் இங்கிருந்து ஒரு கோயிலா இருந்திருக்குது.
ஏன் அந்த கோயில் அங்கங்க சிவலிங்கம் ஏன் கிடைக்குதுன்னா, அரசனுடைய வேலை என்னன்னா சிவ பூஜை பண்ணாம காலைக்கு எழுந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம காலையில இருந்தோம்னா அந்த காலத்துல தான் நான் பார்த்துருக்கேன். காலையில இருந்தோம்னா வீடு வந்து அந்த சாணி போட்டு முழுவாங்க, அந்த அடுப்பு அதெல்லாம் வந்து முழுவாங்க. காலைல அந்த குளத்துல குளிச்சு எங்க தாத்தா நம்ம பாட்டி தான், எங்க பாட்டி தான் குளிச்சுட்டு வந்து அடுப்பு பத்த வைப்பாங்க. அதே போல அரசனுடைய கொள்கை என்னன்னா, சிவலிங்க பூஜை எங்க அங்க வேட்டைக்கு போறோம்னா டைம் ஆச்சா நைட் அங்க தங்கிடுவாங்க. காலைல எழுந்து சிவ பூஜை பண்ணாம அடுத்த வேலை பார்க்க மாட்டாங்க. அந்த சிவ பூஜை பண்றதுக்காக தான் ஒவ்வொரு அரசர்களும் வந்து தங்குற இடத்துல போர் செய்யற இடமா இருக்கும், தங்குற இடமா இருக்கும். சிவலிங்கத்தை உருவாக்குனாங்க. இது காலத்து இங்க வந்து 7 அந்த நம்ம நவகிரக லிங்கம் இங்க இருக்குது. ஆப்பரம்பட்டு, நெசலு, இரும்பை எல்லாம் இருக்குது. இது காலத்துக்கு நிகரான ஆலயம். ஆகவே மனதில் உள்ள குறைகளை நீங்க வேண்டீங்கன்னா ராகு கேது திருமண தடை நீக்கிறா இங்க வந்து பண்ணலாம். ராகு பாம்பு தோஷம் உள்ளவங்களுக்கு அது ஏன் அது பண்ணாங்கனாக்கா, நீங்க கோயிலை சுத்தி பாருங்க, 2 பாம்பு மாமா வரக்குள்ள 2 பாம்பு ஒன்னா போச்சு. அது வீடியோ எடுத்தாரு, அது வீடியோல வரல. அதுக்காக தான் சிவலிங்கம் பக்கத்துல வந்து அந்த பக்கம் பார்த்தா தெரியும் 2 பாம்பு இருக்கும். அதே போல ஒண்ணு ஒண்ணும் அவர் தமிழ் மேல பட்டால ஔவையாரையும் திருவள்ளுவரையும் மேல வச்சிருப்பார் அந்த என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா. அதே போல 5 நிலை ராஜகோபுரம் கொண்டது. இங்க நவகிரக கோயில் இருக்குது, பைரவர் இருக்காரு, துர்கா இருக்காரு, முருகர் இருக்காரு, விநாயகர் பல்லவ காலத்து விநாயகர். அந்த கோயிலுக்கு நம்ம இன்னைக்கு வந்தது காளஹஸ்தி. நம்ம இன்னைக்கு பிரம்மாண்டமா நடக்கும் திருப்பதிக்கு போற காளஹஸ்தி. அந்த காளஹஸ்தி நடக்கிற புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஆகவே எல்லாரும் நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. நம்ம சேக்கிழார் மரபுல பிறந்தவங்க இந்த பாட்டை டெய்லியும் பாடணும். உலகலாம் உணர்ந்து ஓதுகத்தரியவன் நிலகுலாவிய நீர்மணி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அதே போல தமிழ் பண்பாடு என்னன்னா எல்லா பாட்டுமே உலகம் தான் ஆரம்பிக்கும். உலகம் யாவும் இன்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம், அதுல பாருங்க, உலகம் யாவையும் தாமல வாக்களும் நிலைபெறுத்தலும் நீங்களும் நீங்களா அலைகளா விளையாடக்கூடியவர் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாகலைவர் கம்பர். அதே போல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. உலகத்தை பற்றி சிந்தித்த ஒரே இனம் தமிழ் இனம். அந்த பெருமையை நாம் இருக்கிறோம். ஆகவே நாமெல்லாம் சிவபக்தி, அதாவது ராமநாதர் ராமேஸ்வரம் கோயிலுக்கு என்னது ராமநாதர். ராமநாதன் என்னது? ராமருக்கு நாதன் யாரு? சிவபெருமான். ஆகவே எல்லாருக்கும் நாதமா இருக்குது சிவபெருமான். நீங்க துர்க்கையை கும்பிடலாம், முருகரை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், எல்லாம் வந்து ஒரே ஆண்டவன் தான் நாதன். நமக்கு எல்லாம் நாதன். நாதன் தாழ் வாழ்க.
இறைவனை வாழ்கன்னு சொன்ன ஒரே நம்ம நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. அது 658 பாட்டு. அந்த வரி, அந்த திருவாசகம் ஒவ்வொரு வீட்டிலும் திருவாசகம் புக்கு இருக்கணும். அது அச்சோ பதிகம் 51வது பதிகம், 51 பதிகம். அதே போல பாருங்க, புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும், புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் பனித்த வசினையும் பவளம் போல் மேனியில் காணப்பட்டால் இந்த மனித பிரிவும் வேண்டுகிறேன் சொல்ற பவள வாய் யாருக்கு?
எங்க அப்பா எங்க அப்பாவா தெரியலையே.
பெருமாளுக்கு. பச்சை மாமலை போல் மேனி, பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரநேரி ஆயுதம் குழந்தையினும் இச்சுவை தவறையாம்போ இந்திர லோகமாலும் அச்சுவை விரதம் வேண்டேன் அரங்குமா நகரானே. அவரு வாய் மட்டும் சிகப்பு, சிவபெருமானுக்கு உடம்பு கூட சிவப்பு. ஆகவே அரியும் சிவனும் ஒண்ணு எல்லோரும் சிந்தித்திருக்காங்க. ஆகவே எல்லாம் ஒண்ணுதான். இன்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம், இன்னைக்கு கண்ணப்ப குரு பூஜை, அத்தனை பேரும் மனசார வேண்டிங்க, நல்லது நடக்கும் என்று சொல்லி இப்ப சிறப்பான ஒரு பூஜை நடக்குது. மனசார வேண்டிங்க. ரெடி ஆயிட்டா? இந்த நந்தி பத்தி அப்புறம் சொல்றேன். நந்தி வந்து எல்லா நந்தியும் இப்படி இருக்கும். இந்த நந்தி அந்த பக்கம் கிழக்கு நோக்கி இருக்கும்.
10 நிமிஷம் விடுறா.
காலத்திற்கு நிகரான கோயில் என்று சொன்னேன். இங்கே இது கொடூர் அந்த ஆலயத்தில் தான் இந்த சிவலிங்கம் இருக்கிறது. இது விழுப்புரம் மாவட்டம் நம்முடைய திண்டிவனம் அருகில் புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலையில் ஒழிந்தியாப்பட்டு என்ற இடத்திலிருந்து கிழக்கு நோக்கி ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. இங்குதான் காலத்திற்கு நிகரான ஒரு லிங்கம் கிடைக்கப்பெற்று அதற்கு குடமுழுக்கு நடத்திய கோயில் இந்த கோயில். ஆகவே கண்ணப்பனார் சிவபெருமானுக்கு கண்ணு கொடுத்து அடியாராக மாறிய காளஹஸ்தி, அதற்கு நிகரான ஆலயத்திலே நாம் இப்போது இருக்கிறோம். அருமை மெய்யன்பர்களே, நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு குக்கிராமம், இப்பவே குக்கிராமம். அப்பொழுது அரசர்கள் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த இடத்திலே ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி இங்கு பெரிய ஒரு பூஜை செய்வதற்கான அடையாளங்கள் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே தான் இப்பொழுது நாம் இருக்கிறோம். இது ஆலயத்தினுடைய தோற்றத்தை பார்க்கிறோம். கொன்றைவார் குழலி கொடூரப்பன் ஆலயம். இங்கு நால்வர் பெருமக்கள் இருக்கிறார்கள். நடராஜர் சிலை இருக்கிறது, விநாயகர் கோயில் இருக்கிறது, முருகர் கோயில் இருக்கிறது. அதே போல சண்டிகேஸ்வரர் வித்தியாசமான முறையில் சண்டிகேஸ்வரர் இருக்கிறார், துர்க்கை அம்மன் இருக்கிறது, பைரவர் இருக்கிறார், நவகிரக கோயில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பரப்பளவிலே இந்த கோயிலை கட்டியவர் ஒரு தமிழ் மீது பற்று கொண்ட திருஞான சம்பந்தம், பெரும்புலவர் முனைவர் திருஞான சம்பந்தம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய என்று சொல்வதைப் போல இந்த நமச்சிவாயம் இங்கே பாருங்க, இதான் கண்ணப்பனார் குரு பூஜை பண்ணாங்க. யாகம் வளர்த்து கலசம் எடுத்து சென்று மிக அற்புதமாக அந்த விழாவிலே நடத்தினார்கள். அதிலே நாமெல்லாம் கலந்து கொண்டு பெருமை கொள்ள வேண்டும். அந்த இதனுடைய முகப்பு தோற்றம் இதுதான். உள்ள ராஜகோபுரத்துக்கு அடுத்து இங்கே பாருங்க, திருவள்ளுவர் சிலை, ஔவையார் சிலை. தமிழ் மீது பற்று கொண்ட காரணத்தினால் திருவள்ளுவர் சிலையும் ஔவையார் சிலையும் வைத்து சிவசிவா என்று எழுதி மிக சிறப்பானது ஒரு ஆலயத்தை உருவாக்கினார் என்னுடைய ஆருயிர் மாமா திருஞான சம்பந்தம்.
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விழிக்கும் நல்லறிவே. ஆக்கம் அழிவிறுதியில்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையும் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுஅழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கள் புலனைந்தும்.
வஞ்சனைகள் செய்ய விலங்கு மலத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயும் சிறந்த தயாவானே தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா ரமுதே அளவில்லா பெம்மானே ஓராதர் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னுருளா தோன்ற பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்க நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே சிந்தனையுள் ஊற்றானே உன்னாரமுதே உடையானே ஏற்று விவாகார விடக்குடக்கின் உள்கிடப்ப ஆற்றே நம்மையாளனே ஓ என்றென்றே போற்றி புகழ்ந்திருந்த பொய்கெட்டு மெய்யனாரே மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.
ரெண்டு செட் இருக்கு. அங்கேயே இருக்குல்ல.
கள்ள புலக்குறும்பை கட்டியடிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீனாகி என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, கோவாக சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இல்லக விளக்கது கெடுப்பது, சொல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இல்லை.
கண்ணப்பனாருக்கு சிறப்பான வேள்வி செய்து அந்த கண்ணப்பனாருடைய கலசத்தை வைத்து அபிஷேகம் செய்தார்கள். கண்ணப்பனார் புகைப்படத்தை வைத்து. அதே போல இது காளஹஸ்தியில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். இது வரலாற்று சம்பவம். கண்ணப்பன் திண்ணனாக இருந்தார். அவர் வேடவர். அந்த வேடவர் அந்த காட்டிலே வேட்டையாடுகின்ற பொழுது அங்கு கும்மிடித்தேவர் என்ற சிவபெருமான ஆலயத்தை பார்த்தார். அங்கு சிவாச்சியார் பூஜை செய்வதை பார்த்து திடுக்கிட்டு தானும் அதே போல பூஜை செய்ய வேண்டும் என்று பன்றிக்கறி அடித்து வந்து பன்றிக்கறியை வைத்து படைத்தார். மறுநாள் சிவாச்சாரியர் வந்து என்ன இது அபச்சாரம் என்று சொன்னார். உடனே சிவாச்சாரியர் கனவிலே அசிரியாக தோன்றி எம்பெருமான் நீ மறைந்திருந்து நாளை வந்து பார் என்று சொன்னார். அதன் பிறகு மறைந்திருந்து பார்த்த பொழுது அப்பொழுது அதே போல வாயிலே தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்கின்ற பொழுது அது அவர் கண்ணிலே ரத்தம் வந்தது.
ஏவலாய் விடை பாம்பா வேதங்கள் எனவோங்கி ஆண்டகன்றருளியனே.
உடனடியாக ஒரு கண்ணை எடுத்து அப்பினார். இன்னொரு கண்ணை எடுத்து அப்புக்கும் போது நில்லு கண்ணப்ப என்றார்.
வெய்யாய் தனியாய் இரவான விமலா பொய்யாய் எனம விமலா.
அப்பேற்பட்ட காலத்தில் நிகரான இருக்கிற ஆலயத்திலே இப்போது இருக்கிறோம். கலசம் புறப்பட்டு அந்த கொன்றைவார் குழலி கொடூரப்பனுக்கும் அம்மை ரெண்டு பேருக்கும், அம்மை அப்பனுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்பேற்பட்ட ஆலயத்தில் இருக்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே கண்ணப்பனார் குரு பூஜை அன்புக்கு மிக உதாரணம் கண்ணப்பன். அந்த கண்ணப்பனுடைய வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூதால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், தொண்டு செய்து ஆறால் நாளில் கண் அப்ப வல்லேன் அல்லேன் என்று பட்டினத்தார் பாடினாரே. அப்பேற்பட்ட ஆலயத்தில் இருக்கிறோம். கொன்றைவார் குழலி கொடூரப்பன் ஆலயத்துக்கு சென்று காலத்தில் நிகரான ராகு தோஷம் நீங்க அனைவரும் கொடூரப்பனை தரிசியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.